பதினாறு வருடங்களுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில் நிலைத்திருப்பது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிறுவனத்தின் நண்பகத்தன்மையை வாடிக்கையாளர்களிடம் மேலும் உயர்த்துவதாக திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்கள் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் புதிய மனை பிரிவின் விற்பனையின் துவக்க விழாவில் தெரிவித்தார். ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தின் விற்பனையின் துவக்க விழா நடைபெற்றது. இதில் திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி மற்றும் நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். முன்னதாக மனைப்பிரிவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் மற்றும் இயக்குனர் ஆர் கே செல்வமணி ஆகியோருக்கு மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மனைப்பிரிவில் மனைகளை வாங்கிய வாடிக்கையாளர்கள் மற்றும் மனைகளை விற்பனை செய்த விற்பனை முகவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி கூறுகையில், பதினாறு வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து இந்த துறையில் நிலைத்து நிற்பது கடினமான ஒன்றாகும் எனவும், இதனால் மனை வாங்கும் வாடிக்கையாளர்களின் நம்பகத்தன்மையை இந்த நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்றார். மேலும் இந்த துவக்க விழா குறித்து பேசிய நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் கூறுகையில், ரெயின்போ கார்டன் மனை பிரிவின் துவக்க விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சியளிப்பதாகவும், பல வருடங்களாக தனக்கு நெருங்கிய நண்பராக திகழும் மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரனுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மனைப்பிரிவில் மனை வாங்கி தங்களின் சொந்த வீட்டின் கனவினை வாடிக்கையாளர்கள் நினைவாக்கிக் கொள்ளலாம் என்றார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்ட்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் கூறுகையில், சென்னையில் ரியல் எஸ்டேட் துறையில் முன்னணி நிறுவனமான Madras city properties dot com Avadi நகராட்சிக்குட்பட்ட சூரஞ்சேரியில் rainbow garden residential township, Kannampalayam Varsha garden மற்றும் ஆர் ஆர் செந்தூர் பாரடைஸ் ஆகிய மனைப்பிரிவுகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை விற்பனை செய்து வருகிறது. தற்போது ஆவடி சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தில் புதிய வீட்டு மனைப்பிரிவுகள் விற்பனையை தொடக்கியிருக்கிறோம் எனவும், இந்த மனைப்பிரிவு ஆவடி ரயில் நிலையம் அருகில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளதாகவும், மேலும் ஆவடி பேருந்து நிலையம், சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அன்னனூர் இரயில் நிலையம் மிக அருகில் உள்ளதாகவும், மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி, வேலம்மாள் சிபிஎஸ்இ பள்ளி, சுதர்ஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள் ஐந்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளன என்றார். Pattabiram tidal park, Ambattur I T park மற்றும் விரைவான பயணத்திற்கான நானூறு அடி வெளிவட்டச் சாலைகள் பதினைந்து நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இம்மனையின் சிறப்பம்சங்களாகும் எனக் கூறிய அவர், மேலும் இருபத்தெட்டு மனைப்பிரிவுகளுடன் எண்ணூறு சதுர அடியிலிருந்து ஆயிரத்து அறுநூறு சதுரடிகள் வரையில் சிஎம்டிஏ மற்றும் ரேரா அங்கீகாரத்துடன் சுவையான நிலத்தடி நீர், தார்ச்சாலை, உடனடி மின் வசதி, சூரிய மின்சக்தி தெருவிளக்குகள், பாதுகாப்பான சுற்றுச்சுவருடன் கூடிய கேட் என பல்வேறு வசதிகளை செய்து தருகிறது எனவும், இம்மனை பிரிவு சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்துள்ளதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மனை வாங்குவோருக்கு எண்பது விழுக்காடு வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும் எனவும், வீட்டுமனை பிரிவுகளை மிக குறைந்த விலையில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் வழங்குகிறது எனவும், கடந்த பதினைந்து வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்புடன் செயல்பட்டு வரும் எங்கள் நிறுவனத்தின் சேவையை அனுபவித்து நிரந்தர வாடிக்கையாளர்களாக பலர் உள்ளனர் என்றார்.
சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்க வாய்ப்பளித்த ஜெயச்சந்திரனுக்கு என்னுடைய நன்றி. ஜெயச்சந்திரன் சார் எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி தான் சந்தித்தேன். அவர் நான் அவர் கூப்பிட்ட உடனே நான் எப்படி வந்தனோ அது மாதிரி நான் ஒரு உதவி கேட்ட உடனே என்னோட முகத்தெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, உடனே ஓகேன்னு சொல்லிட்டார். அந்த வகையில் வந்து அதுக்கு பிரதி உபகாரமாக ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பண்ணணுங்கிற இதுக்கு தான் வந்து அது எங்கே இருந்தாலும் ஆவடி இல்லை, நீங்கள் வந்து பகல்கா பக்கத்தில் வச்சா கூட வந்து ஜாயின் பண்ணிடணும் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா உதவிங்கிறது வந்து எதிர்பார்க்காம பண்ணுறது தான் உதவி. நான் நான் ஒன்று பண்ண நீ எனக்கு பண்ண அப்படிங்கிறது வந்து உதவி ஏங்காது. அவர் நான் மறுபடியும் அவர் எனக்கு கூப்பிடுவாரா இல்லை இது அதுதான் எனக்கு தெரியாது. எங்கள் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, வேறு மேடை ஃபங்க்ஷன் நடந்தது. ஒரு மூணாயிரம் பேர் அதை கலந்துக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு மதிய உணவு வந்து ரெடி பண்ணணும்னு நான் அருண் சொன்ன அவர்கிட்ட. அடுத்து ஆஃப் அன் ஹவரில் ஜெயச்சந்திரன் லைனில் வந்தார். சார் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் சிறப்பாக பண்ணித்தரோம், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன வேணும்லாம் கேட்கல. எனக்கு ஒரு சின்ன பயம், ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க. அதனால வந்து வருண் கேட்டேன், எப்பா என்ன செய்வாங்களா இல்லையா? இல்லை நான் ஏன்னா நாங்கள் அவரை நம்பி நாங்கள் செய்யாம விட்டா வேற ஒருத்தர் வந்து எல்லாம் புக் பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை சார், அவர் சொன்னதை செய்வார் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. அது போல் ரெண்டு நாள் தான் இருந்தது டைமு. அன்னைக்கு நைட்டு அவரே நேரடியாக வந்து என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி மூணாயிரம் பேருக்கு வந்து மிகச்சிறப்பான உணவளிச்சு எங்கள் கடைசி வரைக்கும் இருந்து அதை பண்ணிட்டு போனாங்க. அப்போ அந்த மனசு இருக்கு இல்லைங்களா, தான் செய்யற உதவி ஏதோ கடனுக்கு பண்ணோம், ஏதோ வந்தாங்க கேட்டாங்க கொடுத்தாங்க அப்படின்னு இல்லாமல் அவரே வந்திருந்து அதை வந்து சிறப்பாக இந்த இடம் சமைக்கிற இடம் சரியா இருக்கா, ஆட்கள் சரியா இருக்காங்களா, எல்லாரும் சாப்பிட்டாங்களா, இதெல்லாம் கூட இருந்து பண்ணும்போது அந்த மனசு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வகையில் வந்து அவர் எனக்கு மிகச்சிறந்த நண்பரானார். அவர் அறிமுகப்படுத்திய அருணுக்கு என்னுடைய நன்றி. இங்கே வரும்போது ஒரு விஷயம் என்னன்னா, ரியல் எஸ்டேட்ல மட்டும் நம்பிக்கைன்னு ஒன்று நீங்க ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்கவே முடியாது. அங்க வந்து ஏதோ கஸ்டமர் வந்தாங்க, ஏமாத்தி அவன் தலையில கட்டிட்டு போயிட்டோம், ரெண்டு அக்ரிமெண்ட் மூணு அக்ரிமெண்ட் இருக்கு, இவனை நாலாவது அக்ரிமெண்ட் போட்டு அவனை ஏமாத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி நிறைய பேர் வழிகள் இதில் இருக்கும்போது நிலம் வாங்குறதுக்கே பயமா இருக்கு. ஆனா நீங்க பதினேழு வருஷமா ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கீங்கன்னா மோசடி பேர் வழி இருக்க முடியாது. அந்த லாங் ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் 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 கொஞ்சமா வரும்போது அந்த கஸ்டமர் வந்து நம்ம மேல நம்ம நம்பிக்கை ஏற்படுத்தி தியாகராஜன்னா யாரு, அப்புறம் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ்னா யாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த பிராண்டு வந்துட்ட பிறகு நீங்க எங்க போட்டாலும் வந்து உடனே வாங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா அந்த பிராண்டு தான் முக்கியம். அந்த பிராண்டை வந்து நம்ம எப்படி வந்து இப்போ ஆர் கே செல்வமணி முதல் படம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி, இது மாதிரி லைனா வரும்போது ஓ டேரக்டர்னா படம் நல்லா இருக்கும். இப்போ ரஜினி சார்னா ஏன் நம்ம போறோம்? ரஜினி சார்னா டெஃபினட்டா அந்த படம் நல்லா இருக்கும், நம்பிக்கை. அது மாதிரி இப்போ எம்சிடிங்கிறது வந்து ஒரு ஒரு பிராண்ட் ஏற்படுத்திட்டாங்க. அப்போ பிராண்ட் வந்து அவங்க அவங்களோட டார்கெட் யாருன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான், பணக்காரங்க இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி என்ன, அவங்களுக்கு என்ன இது பண்றது. இப்போ இங்கே வந்தபோது உண்மையில ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீடு மாதிரி தெரிஞ்சது. இந்த சுற்றி காம்பவுண்ட் கட்டி அதுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணி அது ஒழுங்கா காம்பவுண்ட் கட்டி என்ட்ரன்ஸ் மிக பிரம்மாண்டமாக பண்ணி அந்த கேட்டுக்குள்ள வந்துட்டாவே நம்ம வீட்டுக்குள்ள வந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்திருக்காரு. அது வந்து சாதாரண கிடையாது. அப்போ ரோட்ஸ்ல இருந்து அந்த செடி வச்சதுல இருந்து அதை பிளாட் பண்ணதுல இருந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நிச்சயமா வந்து தான் வளரும் போது தன்னோட வந்து ஒர்க் பண்றவங்களை ரெகக்னைஸ் பண்ணி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணி அவங்க ஒரு பரிசு பரிசு வந்து சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனா அந்த மேடையில ஏறுறது சாதாரண விஷயம். எல்லாரும் கீழே உட்காந்துருக்கும் போது ஈஸியா இருக்கும். நான் கூட கீழே உட்காந்துருக்கும் போது நல்லா கை தட்டுவேன், கிண்டல் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா மேடையில ஏறி நின்று ஒரு வார்த்தை பேசி பாருங்க, கால் கையில நடுங்க ஆரம்பிக்கும். அது போல அவங்கள வந்து நீ மேடை ஏற்றி அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அவங்க நாளைக்கு ஒரு ஓனர் ஆகலாம். அது வந்து அவர் நாளைக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணா ஒரு பழக்கம் வரலாம். அப்ப யாரால பண்ண முடியும்னா எங்க அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, அவங்க நாலு சீன் வச்சிருப்பாங்க, அந்த சீனை சொல்லவே மாட்டான். ஏன்னா நான் டைரக்டரானா வேணும்னு. அப்போ ஒரு கிணறு இருக்குன்னா அது தண்ணி இறைச்சா ஊருங்கிற கிணத்துல வந்து ஜனங்க வருவாங்க. அவங்ககிட்ட வேற சீனே இல்லைன்னா அவன் அதோட முடிஞ்சு போயிடும். சொல்லினே இருப்பான். ஒரு ஒரு டைரக்டர் ஒரு பேர் கொஞ்சம் பேர் மாஸ்டர் டைரக்டர் சீன் சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ பாக்குறவங்க பார்ப்பாங்க, இந்த பையன் என்ன ரொம்ப பிரைட்டா இருக்கானே, அடுத்த சான்ஸ் வந்து அவனை கொடுத்தான். இப்போ என்ன எப்படி ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போது டைரக்டர் விஜயகாந்த் பாக்குறாரு, என் கூட பதினோரு பேர் மணிவண்ணன் கிட்ட பதினோரு பேர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். அதுல என்ன பார்த்து இந்த பையன் டைரக்ட் பண்ணுவான்னு அவர் எப்படி சூஸ் பண்ணாரு? அப்ப நம்மளோட உழைப்பு, நம்ம உழைப்பை வந்து அவங்கள வந்து பயன்படுத்தும். அது மாதிரி இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து வரும்போது நீங்க ஏமாத்தாதீங்க, அதாவது பொய் சொல்லி இருக்காதீங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, இதுதான் என்னோட பட்ஜெட்டு. சில பட்ஜெட்ல லோன் நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா லோன் இல்லாதவங்களுக்கும், அதாவது இப்ப எனக்கே லோன் கிடையாது, தெரியாது தியாகராஜனுக்கு, இவருக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன பண்றான், நீ வாங்கினா எப்படி கட்டுவ, உங்ககிட்ட பணம் இருக்கு சொத்து இருக்கு அதெல்லாம் வேற விஷயம். மாசம் மாசம் உனக்கு வருமானம் வருதா, உன் அக்கௌண்ட்ல வந்து மாசம் மாசம் வருதா, இதை உன்னால இஎம்ஐ கட்ட முடியுமா? அப்ப எனக்கே லோன் இல்லாத சமயத்துக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு கூட வந்து சினிமாக்காரன் நிறைய பேர் அப்படிதான் இருக்கு சார். சார் உண்மைதான் அது. அதை மாற்ற தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதை மாற்றணும். நெக்ஸ்ட் இயர் வரும்போது சார் நம்ம தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுறோம். எல்லாரும் ஒரு சம்பளம் வாங்குற ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுறோம். அடுத்த வருஷம் நமக்கு கிடைச்சிரும். அந்த வகையில் லோன் கிடைக்காதவங்களுக்கும் வேற வேற காரணங்களாக லோன் கிடைக்காதவங்களுக்கு கூட வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க அவங்களோட சொந்த லோனில், சொந்த நிதியில இல்லை அவங்க தெரிஞ்சவங்க மூலம் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுங்கிறது ஒரு வகையில் வந்து அடுத்த லெவல் கூட அது வந்து நல்ல விஷயமா தெரிஞ்சுது. அந்த வகையில் வாங்குற உங்களுக்கும் விற்கிற அவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். எதிர்காலம் நல்ல சிறப்பாக இருக்கணும். நல்ல வா வீடுங்கிறது என்னன்னா வெளியே நிறைய பிரச்சனை இருக்கு, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தோன்னு ஒரு அமைதி இருக்கும், அதுதான் வீடு. அது போல நான் இங்கே வரும்போது கூட வந்து ஒரு ரோட்ல ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே வீட்டுக்குள்ளே வந்த உடனே இது ஒரு டவுன்ஷிப்னா இது உண்மையான ஒரு டவுன்ஷிப். இங்கே உட்காரும்போது வெளில வரும்போது ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாகவும் ஒரு வீடு மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களால என்ன சிறப்பாக பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. நிச்சயமா இதில் வா நீங்கள் நீங்கள் குடியேறும்போது ஒரு அமைதியான ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். எம்சிபியோட தியாகராஜ் சாருக்கு வாழ்த்துக்கள். அதுபோல் மகேந்திரன் சார் எப்படின்னா, ஒய்ஜி சார் வந்து எப்படின்னா ஒன்றும் இல்லை, அவரு எல்லாம் சொல்லிட்டு வந்தாரு. அப்புறம் தொழிலதிபர்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு, என்ன சார் இல்லை ஒருவேளை அவங்களோட சேர்ந்து நீங்க பார்ட்னர்ஷிப் பண்றீங்களான்னு. அந்த வகையில் அது தொழிலதிபர். அப்போ அதுக்கு ஓகே, கல்வி தொழிலாகிட்டு அது சேவையா ஆரம்பிச்சாங்க. அவர் அவங்க முன்னோர்கள் ஆரம்பிக்கும் போது, அது அம்மா ஆரம்பிக்கும் போது அது ஒரு சேவை. அது பத்மசேஷாத்திரிங்கிறது வந்து அது ஒரு சேவையை தான் ஆரம்பிச்சாங்க. அது அந்த வகை எப்படின்னா சாருக்கு வந்து ஒரு பாலிசி இருக்கும். முதல்ல பார்த்தேன் இது வந்து என்ன போகலாமா, ஏன்னா ரியல் எஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு சின்ன இதிலே போகலாம். இன்னும் ஒய்ஜி மகேந்திரன் ஒய்ஜி மகேந்திரன் சாரோட பாலிசி என்னன்னா, அவருடைய நண்பர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க அவங்க பணக்காரங்களா இருப்பாங்க, ஏழைகளா இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா நல்லவங்களா இருப்பாங்க. அதனால ஓ நம்பி நம்ம போகலாம், அந்த ஒரு பாலிசி அவ்வளோதான். அவர் அது நிறைய தடவை என்ன கூட வந்து ரெண்டு மூணு நிகழ்ச்சி கூப்பிட்டார். நான் நான் போக முடியல வந்து, அதாவது வந்து ஒரு பழமொழி இருக்கு, நாய்க்கு வேலை இல்லை ஆனால் நிற்க நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. நான் டைரக்ட் பண்ணி பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் எங்கேயும் ஓடிட்டே இருக்கும். அந்த வகையில் அவர் அந்த சாரகேசி படம் வந்து டிராமாவை எனக்கு கூப்பிட்டாரு. அப்போ வந்து பார்க்க முடியல. இப்போ வந்து சொன்னார், மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம் சார், நீங்கள் வந்து பாருங்க, அது படம்னா எப்படி இருக்குங்கிற மாதிரி சொன்னார். உண்மையிலே வந்து ஒய்ஜி சார் வந்து காமெடியனாக தான் நான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் மாநாடு படம் வந்த பிறகு ஒரு டைரக்டர் நினச்சா அவங்க அதான் வந்து ஒரு மன்சூர் அலிகான் இருக்காரு வச்சுங்க, கேப்டன் பவன் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவர் ஜீரோ ஜீரோலேருந்து ஒருத்தர் நீங்கள் ப்ளஸ் ஆக்குறது ஈஸி, ஒன் டூ த்ரீ போட்டு. இப்போ ஒய்ஜி மகேந்திரன் சார் எப்படின்னா காமெடியன், காமெடியிலேருந்து அவனை ஜீரோ கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அங்கேருந்து ப்ளஸ் கொண்டு போகணும். காமெடியிலேருந்து நியூட்ரல் கொண்டு வந்து அவர் இல்லைனா கொண்டு போகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த பையன் வந்து ஆதிக்கு மிக பிரம்மாண்டம் பண்ணியிருந்தார்.
வெங்கட் பிரபு மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. அது எனக்கே வந்து ஒரு பயம் வந்துருச்சு அந்த படம் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு மேலே ஒரு பெரிய மரியாதை வந்தது. ஒரு ஒரு இமேஜை மாற்ற முடியும். ஒரு ஆர்டிஸ்டோட இமேஜை மாற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் காமெடியை வந்து டெரராக காமிக்கிறது, கேரக்டராக மாற்றலாம், சென்டிமெண்ட்டாக மாற்றலாம். ஆனால் வில்லனா மாற்றுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது மேலே சிறப்பாக பண்ணிட்டார். அதுக்கு சாரும் அதுக்கு உணர்ந்து அந்த கேரக்டர் மெதுவாக அப்படி கொண்டு வந்தார். அப்படியே இப்போ பார்த்த காரில் இறங்கும்போது அப்படியே வந்து முன்னாடிலாம் எனக்கு சொல்லுவாங்க, எம்ஜிஆரை பார்க்கும்போது அப்படி மின்னும் சார் அப்படின்னு. அது மாதிரி கார்லேருந்து சிவாஜி சார் பார்க்கும்போது அப்படி தலை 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 அப்படி வந்தார். ஒரு பவுன் கலர்ல வந்தார். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சந்தோஷத்தோடவே உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். நீ எல்லாரும் சிறப்பாக வாழணும், அமைதியாக வாழணும். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்ககிட்ட. நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாமெல்லாம் இப்படி உட்கார்ந்து சந்தோஷமா சாந்தமா நிம்மதியா ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம்னா அது காரணம் எல்லையில நம்மளை காத்துட்டு இருக்கிற ராணுவ வீரர்களை நம்ம மறக்கக்கூடாது. அதனால நான் ஒரு ஒன் டூ த்ரீ சொல்றேன், எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜெய் ஹிந்த் சொல்லிட்டு இந்த என்னுடைய ஒன் டூ த்ரீ ஜெய் ஹிந்த். இது இந்த இடத்துக்கே நல்லதா இருக்கும் கண்டிப்பா. நம்ம ஜெயச்சந்திரன் சாரை பத்தி யாருக்கு தெரியாது? அவர் ஒரு தீவிரவாதி. எப்படி சொல்றது, ரெண்டு விதமான தீவிரவாதிகள் இருக்காங்க. எல்லையில அயோக்கியம் இருக்கானே, அவன் இருக்கிற வீடை அழிக்கிற தீவிரவாதி. இவர் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற ஒரு அழகான தீவிரவாதி அப்படிதான் சொல்லணும். இந்த தீவிரவாதம் என்னைக்குமே ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு தீவிரவாதம். இவரை சிக்ஸ்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் எனக்கு அவரை தெரியும். ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. எங்க நிகழ்ச்சிகள்லாம் மக்களை போய் சேர்றதுக்கு இந்த போஸ்டர்னு எங்கேயாவது இருந்தா அந்த எம்சிபியோட போஸ்டரா தான் இருக்கும். அப்படி பண்ணியிருக்காரு. முதல் அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன கேட்டாங்க, எம்சிபிங்கிறது என்ன மகேந்திரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்துலயும் அவங்க வராங்களே. அதுவே அவருக்கு ஒரு நல்ல எண்ணம். காரணம் என்னன்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீங்க அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கலைஞர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது கலையை வளர்க்கிற ஒரு இடமா இருக்கணும். அந்த கலையை வளர்க்கிற வேலையை இவர் செய்கிறார். கலைஞர்களுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்காருனால தான் அவரோட தொழில் இவ்வளவு பிரமாதமா சுபிட்சமா நடந்தது. செல்வமணி சார் சொன்ன மாதிரி ஏமாற்றும் வேலை கிடையாது. இருப்பதை உங்க முன்னாடி வைக்கிறேன், வாங்குறது வாங்காத உங்க இஷ்டம், எங்க குவாலிட்டியை நாங்க தருவோங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு திரு அப்பாஸ் கல்ச்சரல் மூலமா தான் அவரை மீட் பண்ணேன். சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் அதை பிரமாதமா பண்ணிட்டு வர்றாரு. நான் சொன்ன அந்த இடம் கூட நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். செல்வமணின்னு ஒரு ராசியான ஒரு காரணம் என்னன்னா, நீங்க கண்ணதாசன் பாட்டு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் பாட்டுல யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாமும் வரும். அந்த மாதிரி அடுத்தவனுக்காக அக்கறை எடுக்கிற ஒரு நல்ல தலைவன் அவர். அதனால தான் நான் சொல்றேன்.
இப்ப நான் நீங்க கார்ல கூட சொல்லிட்டு இருந்தேன் சார், இப்ப பெப்சியில யாருக்காவது தலைவலின்னா டாக்டருக்கு யாரும் சொல்றது இல்லை, செல்வமணிக்கு சொல்லிட்டீங்களான்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு அவர் அவரை நினைச்சா இன்னும் நிறைய இன்னும் படங்கள் பண்ணலாம். He still talented director. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், எனக்கு இது வரைக்கும் ஒரு படம் கூட சான்ஸ் கொடுத்தது இல்லை. இன்னைக்காவது பார்க்கலாம், அட்வான்ஸ் எதுவுமே கொடுக்குறாரு வில்லன் ரோல். பட் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு அந்த பெப்சியை அவ்வளவு எவ்வளவு ஈஸியா ஸோ அப்ரோச்சபிள் பர்சன். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க என்னையும் அந்த நல்ல லிஸ்ட்ல சேர்த்துக்கிறேன் வந்து வாழ்த்தும் போது கண்டிப்பா ஜெயச்சந்திரனுக்கு நல்லது நடக்கும். இப்போ நான் அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அவர் சொன்ன மாதிரி பதினேழு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறது it's not an ordinary job. ஹோட்டலும் சரி, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சரி, குவாலிட்டி நம்ம கொடுக்கலன்னா ரெண்டாவது நாள் காலி ஆயிடும். இன்னைக்கு சாப்பிட்ற வடை நாளைக்கு நல்லா இல்லைன்னா அவ்வளவுதான் அந்த ஹோட்டல். அது மாதிரி நீங்க வாங்கி கொடுத்த அந்த லேண்ட்ல அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த ஆசீர்வாதங்களை இவர் வளர்த்துட்டே வரும். அதே மாதிரி இந்த ரெயின்போ ப்ராஜெக்டும் பிரமாதமாக வளர்ந்து இப்போ நீங்க வந்து இங்க பரிசு வாங்கிட்டு போனவங்கலாம் இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் போச்சு, நாங்க ஜம்முன்னு இருக்கோம் ரெயின்போலன்னு சொல்ற அளவுக்கு நீங்க வளரணும். அதே மாதிரி இப்போ எனக்கு அவரு ஒரு கோ ப்ரொடியூசராகவும் ஆயிருக்கார். அதுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சார். ஒரு நல்ல ப்ராஜெக்ட், அதாவது சினிமாங்கிறது இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்னா சார் கோச்சிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சொல்றேன். பூஜைக்கு யாரும் இப்ப கற்பூரம் விபூதி எல்லாம் வாங்குறது இல்லை, பாட்டில் பாட்டில ரத்தம் அருவாள் இதெல்லாம் வாங்குறாங்க. பூஜையிலேயே அதை வச்சுதான் பண்றாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்துல ஒரு மென்மையான, இப்ப இவரெல்லாம் ஒரு நல்ல மென்மையான விஷயங்களை சொல்லக்கூடியவர், நல்ல டைரக்டர். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ற படத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணியிருக்க. உங்க சப்போர்ட்டோட சேர்ந்து அந்த சாருகேசி வெற்றி விழாவை இந்த ரெயின்போ ப்ராஜெக்ட்ல கொண்டு வருவோம். Thank you for calling me. நான் எப்படியுமே அவர் வந்திருப்பேன். ஏன்னா நான் நிறைய கடன் பட்டிருக்கேன். அவர் கடன்னா ஒரு பந்தம் கிடையாது, அன்பு கடன், அவ்வளவுதான். ஏன்னா கலையை வளர்க்கக்கூடிய ஒரு வள- வளர்ச்சி நீங்க எல்லாம் இருந்து கோஆபரேட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கூடி சீக்கிரமே பிரமாதமா பண்ணி அடுத்த ப்ராஜெக்ட் ஒரு போவீங்க. வாழ்க ஜெயச்சந்திரன், வாழ்க எம்சிபி, வாழ்க பாரதம். Thank you.
இந்த இடத்தை இன்றைக்கு திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அவர்களும் பழம்பெரும் டைரக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் திரைப்பட நடிகர், டிராமா அண்டு கல்வி சேவையாளர் திரு ஒய் ஜி மகேந்திரன் மூவரும் சேர்ந்து ரெயின்போ கார்டன் ஃபேஸ் டூ என்ற வீட்டுமனை குடியிருப்பை இன்று துவங்கி வைத்துள்ளனர். ரெயின்போ கார்டன் இது வந்து ஆவடியில், ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஒரு நகர் டெவலப் ஆகணும்னா அதுக்கு அடிப்படையான ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா electricity, water provision, transport provisions, எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு உண்டான தொழில் சாலைகள், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இது பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட சைட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸில் போகக்கூடிய டிஸ்டன்ஸில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் அண்ட் ட்ரெயின் கன்வீனியன்ஸ். அது பொறுத்த வரைக்கும் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆல்ரெடி இருக்கு. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து பட்டாபிராம்க்கு வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டும் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட சைட்ல இருந்து பக்கத்தில் ஒரு நூறு அடி சாலை இருக்கு, நான் நானூறு அடி சாலையும் இருக்கு. Poonamallee high road, so road connectivity, bus, train எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி schools and colleges, plenty of schools and colleges இருக்குது. State board and C B S E, matriculation, arts college, engineering college, medical college, அந்த மாதிரி இந்த சைட்ல இருந்து பத்து நிமிடங்களில் போகக்கூடிய வகையில் அனைத்துமே அவைலபிள் இருக்குது. Avadi heavy factories and hospitals, so சகல வசதிகள் உள்ள ஒரு இடம் தான் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடி. இந்த இடத்துல ஒரு பிளாட் வந்து இருபத்தெட்டு லட்சத்துலேருந்து தரும். தனி வீடுகள் நாற்பத்தெட்டு லட்சத்துலேருந்து தரும். இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் ஓகே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் இந்த தருணத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா ப்ராஜெக்ட்டுமே எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் சிறிய மனைகளாகவும் அண்டு சிஎம்டிஏ, ரேரா அண்டு எண்பது சதவீதம் வரை லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதாவும் நம்ம பண்ணியிருக்கோம். லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்க பெறாத மக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐயும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் இங்கே வீட்டுமனை வாங்கணுன்றவங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து சென்னை உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தினால சிட்டி உள்ள இன்னைக்கு வந்து மூணு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடின்று ஒரு ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கு கிரவுண்டோட ரேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் தான் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒரு நல்ல வெல் டெவலப் ஆயிட்டு இருக்கும். ஸோ சிட்டி உள்ள இன்னைக்கு ஒரு நடுத்தர மக்கள் ஒரு அரை கிரவுண்டு வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா அது நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சபர்பன்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து thousand five hundred square feet இருக்கும். அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து வாங்கி அவங்க பயன் அடையக்கூடிய வகையில் எல்லாவித வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு gated community project, black top road, wide roads and solar light, E B facility, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் நாங்களே பன்னிரெண்டு பட்ஜெட் வீடுகள் இங்கே கட்டியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து வீடு உடனே குடியேற வகையிலையும் நம்ம கையில் வீட்டு மனைகள், வீடுகள் இருக்குது. ஸோ ஆவடி சரௌண்டிங்கில் இப்போதைக்கு நம்ம கையில் ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய அளவில் ஆவடியில் நம்ம கையில் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
ஸோ வந்து ஃப்ரீ சைட் வந்து பார்க்கணும், நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுவீங்க சார்?
சைட் விசிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சென்னையிலேருந்து எந்த லொக்கேஷன் வரணும்னாலும் நம்மளோட கேப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறோம். அண்ட் டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸும் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்குது.
சார், இப்போ எவ்வளோ பிளாட் சார் புக்கிங் ஆகிருக்கு? இதுக்கு எவ்வளோ இருக்குது அவைலபிள்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீலான்ச் வந்து பண்ணியிருக்கோம் ஃபேஸ் டூ. ஸோ இப்போதைக்கு ஒரு தேர்ட்டி பிளாட்ஸ் புக்காக இருக்குது. And followed by plot bookings வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்கும்?
செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்ஸ் இருக்குது.
கஸ்டமருக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ் லோன்லேருந்து எல்லாமே நீங்கள் ஏ டு இசட்லேருந்து.
எல்லாமே ஏ டு Z, அதாவது வந்து மனை புக் பண்ணுறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சர்வீசஸுமே நம்மளோட நிறுவனத்தில் மேற்கொண்டு கொடுக்குறோம்.
இந்த தண்ணிக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்க? அதே போல் மழை நீர் தேக்கத்தால் நிறைய இப்போ பாதிப்பு வருது, அது எப்படி?
இந்த மழை நீர் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு வந்து உங்களுக்கு வந்து ஒரு குளம் வந்து ஒரு கரை கட்டி இருக்காங்கன்னா அது உடஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்குது. அண்ட் நீர்நிலைகள் நம்ம சைட்டை ஒட்டி எதுவும் கிடையாது. மக்கள் வந்து எளிமையாக எங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட வெப்சைட்டோ இல்லை சமூக வலைத்தளம் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லேயும் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி இதில் எங்களை ரீச் பண்ணலாம். அது இல்லாமல் எங்களோட hotline nine five double zero one double four double four nine double four double four six இந்த மாதிரி ஹாட்லைன் நம்பர்ஸும் இருக்குது. So twenty four bar seven வந்து அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்கொயரி வந்து பண்ணுறதுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். Thank you.